Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான் என்ன கபடி தான் அப்படிங்கிறீங்களா? Yes, 70th Senior National Championship March 21st to 21st நடக்க போது உங்களுக்கு தெரியும். எல்லா டீமும் பற்றி எல்லாரும் போட்டுட்டு இருக்காங்க. நாங்களும் எனக்கு தெரிஞ்சது ரயில்வேஸு, தமிழ்நாடு, பவன் ஷெராவத் டீமெல்லாம் போட்டிருக்கேன். சண்டிகர்லாம் பார்க்காதவங்க போய் டக்குன்னு பார்த்துருங்க. பவன் நரேந்திரன் ஒரே டீமில் இருக்காங்க. யா, ரெண்டு ஸ்டார் ரைடர், குரு சிஷ்யன் அப்படி சொல்லலாமா? யா, ரைட். இப்போ தமிழ்நாடு டீமை வந்து நான் ஆல்ரெடி போட்டுட்டேன் ஸ்குவாடை. இப்போ Starting 7 போடலான்னு இருக்கேன். நீங்கள் என்ன நினைக்கிறேன்னு சொல்லுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு மாற்று கருத்து இருக்கும். இது வரைக்கும் 10 டீம் அனௌன்ஸ் ஆகிருக்கு. குரூப்பிங் அனௌன்ஸ் பண்ணல, ஷெடியூலிங் எங்கேயுமே இல்லை. தேடி தேடி பார்த்தேன், எந்த டிவியில் வருது, எந்த ஓடிடி, எந்த லைவ் ஸ்ட்ரீமிங், ஸோ ஒன்றுமே புரியல, எங்கேயுமே இல்லை. உங்களுக்கு தெரிஞ்ச சொல்லுங்கள். இப்போ ஆல்ரெடி நாங்கள் வந்து ரயில்வேஸுக்கு போட்டிருக்கேன் சுதாகர் டீமை. அது பார்க்காதவங்க அதுவும் போய் பார்த்துருங்க. என்னோட Starting 7 உங்கள் ஒப்பீனியனும் அதில் சொல்லுங்கள். இந்த தமிழ்நாடு Starting 7 நான் சொல்கிறேன். ஸோ இப்போதைக்கு 10 டீமு சண்டிகர், சத்தீஸ்கர், கோவா, ஹிமாச்சல் பிரதேஷ், இந்தியன் ரயில்வேஸ், ஜம்மு காஷ்மீர், மத்திய பிரதேஷ், மகாராஷ்டிரா, பஞ்சாப், தமிழ்நாடு, விதர்பா. இந்த 10 பேர் தான் கன்ஃபார்ம். இது கூட இன்னும் ஆட் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எத்தனை டீம் ஆட் ஆகும் என்னன்னு தெரியல. ஷெட்யூலிங் எப்படி என்னன்னு அது பார்ப்போம். நாளைக்கு எப்படி இருந்தாலும் தெரிஞ்சிடும். 21 தானே மேட்ச், 21 to 24 பார்க்கலாம். 22 IPL வேறு ஸ்டார்ட் ஆகுது, கிளாஷ் ஆகுது 3 நாள் இங்கே. ஆமாம், சிஎஸ்கே வர்சஸ் ஆர்சிபி, அதை பற்றி வேறு நிறைய போட்டிருக்கோம். டக்குன்னு போய் பார்த்துருங்க. லோகோலாம் மாற்றிருக்காங்க இவங்க ஆர்சிபி, அதை பற்றி சொல்லியிருக்கேன். சரி, விஷயத்துக்கு அதை விட்டு நம்ம இது கிரிக்கெட்டை பற்றி பேசுகிறீங்களா? ரைட், வந்துடுவோம். அண்ட் மணிந்தர் சிங்கே பஞ்சாப் டீம் நவுத்தி விட்டுடுச்சுங்க. அவர் மணிந்தர் சிங் இல்லை டீமில் பஞ்சாபில், அவ்வளோ பெரிய பிளேயரே இல்லை பாருங்க. சாகர், சாயல்குடியெல்லாம் எங்கே இருக்காருன்னு இதில் நிறைய பேர் என்ன கேட்டீங்க, எனக்கே தெரியல. ஃப்ராங்காக சொல்லிடுறேன், I don't know. Right, தெரிஞ்சதை மட்டும் தான் நான் பேசுகிறேன். ரைட், இப்போ தமிழ் நாடு அந்த டீம்லேருந்து 7 பிளேயர், என்னோடய பிளேயரை சொல்லிடுறேன். 3 ரைடர் அப்வியஸ்லி அஜித் குமார் தெரியும், ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர்ஸ், கலக்கல் அல்லூர் சதீஷ் இருக்கார். அண்ட் மாசானமுத்து இல்லை, ஸ்குவாட்லேயே இல்லை. ஒருத்தர் நேயர் போட்டது அவருக்கு இன்ஜுரி சார்னு தெரியல என்னன்னு, கன்ஃபார்மாக இருந்தால் சொல்லுங்கள். ரைட், அஜித் குமார், அல்லூர் சதீஷ் அண்ட் சாந்தப்பன் செல்வம், அவர் ஒரு ஆல்ரவுண்டர். இந்த 3 பேரும் ரைடு பார்த்துப்பாங்க. அந்த சாந்தப்பன் செல்வம் வந்து யூ மும்பை கடைசி நேரத்தில் செலக்ட் பண்ணாங்க போன சீசன் PKL 10ல். கேப்டனும் அவர் தான் இந்த டீமுக்கு, I think so. தப்பாக இருந்தால் கரெக்ட் பண்ணுங்க. அகெயின் டிஃபென்ஸுக்கு வரும். டிஃபென்ஸ் அபிஷேக் இல்லாமல் அவர் எல்லாத்துலேயும் இருப்பார். எம் அபிஷேக் அவர் தான் டிஃபென்ஸ் டேஷர். தள்ளி விடணும், இந்த வாட்டி தள்ளி விட்றாரா பார்ப்போம் மிட் லைனில். ஓகே, அபிஷேக், அப்புறம் எம் பாபு, கே நாகமணி அண்ட் ஹரிஹரன் சுதன், இந்த 4 டிஃபெண்டர் நான் வச்சுருக்கேன். ஸோ 7 பேர் சொல்லிட்டேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க உங்கள் இதை சொல்லுங்கள். இது இல்லாமல் யார் இருக்கான்னு கேட்பீங்க. இருக்காங்க நௌஷாத் அலி, எம் பாண்டியன், வேலவன், பி ஸ்ரீநாத், அப்புறம் ராம்குமார்லாம். அதில் யார் யார் எப்படி எப்படி விளையாட போகிறாங்கன்னு போக போக தான் பார்க்கணும். அண்டு கவரேஜ் எங்கேன்னு தெரிஞ்ச உடனே நான் ஒரு வீடியோ போட்டுறேன். உங்களுக்கு தெரிஞ்சாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இங்கே தெரியுது இந்த யூடியூப் சேனல் சார் அந்த இதில் காட்டுறாங்க, அதில் டிவி சொன்னீங்கன்னா, ஓடிடி சொன்னீங்கன்னா எனக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், நேயருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பின் பண்ணிடுறேன் அந்த கமெண்ட்டை. ஸோ எல்லாருக்கும் தெரியும். ஸோ இப்போதைக்கு இதான் யார் ஜெயிப்பாங்கன்னு நினைக்கிறீங்க கப்பு? எனக்கு தெரிஞ்சு ஒரு பெரிய டீம்னா அது பவன் ஷெராவத், நரேந்தர் இருக்கிற டீம் தான். யார் எத்தனை வாட்டி யாரை யாரை அவுட் பண்ணுறது தெரியல. பவன் அண்ட் நரேந்தர் பார்ப்போம் அது. அண்ட் தமிழ்நாடு டீமில் கூட I'm not very sure, maybe semifinal வரைக்கும் வருவாங்கன்னு நினைக்கிறேன், தெரியல, பார்ப்போம். வாழ்த்துக்களை சொல்லிவிடுவோம், நம்ம டீம் இல்லையா, தட்டுறோம் தூக்குறோம்.
ரைட், அப்டேட் பண்ணிட்டேன். உங்கள் கருத்து எதுவாக இருந்தால் சொல்லுங்கள். நிறைய கிரிக்கெட்டை பற்றி பேசியிருக்கோம். உங்களோட இது ஒப்பீனியன் கொடுத்துருங்க. ஐபிஎல் வேறு ஸ்டார்ட் ஆகுது. ஃபஸ்ட்டு மேட்ச் சென்னையில் தான், சிஎஸ்கே வர்சஸ் ஆர்சிபி, வெள்ளிக்கிழமை. Right, give your valuable comment. பொறுமையாக பேருக்கு நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.